ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா கொஞ்சம் நண்டு கிடச்சிருக்கு. இந்த நண்டை போட்டு நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு ருசியான கிரேவி பண்ணி தாங்க குடும்பத்தோடு சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க சொந்தங்களே, எப்பவும் போல நண்டை உடச்சு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நண்டை உடச்சு சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி தான் சொந்தங்களே, நம்ம கருவாட்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம நண்டை
உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலா தேவைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்க உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறோங்க சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம நண்டை கிரேவி பண்ணுறக்காண்டி நண்டை போய் உடச்சிட்டு வந்தாச்சு. ஏன் நண்டு உடைக்கிறது நம்ம வீடியோ பதிவு எடுக்கலைன்னா நம்மளுக்கு கொஞ்சம் டயம் ஆகிட்டு அதான் எடுக்க கிடையாது. நம்ம ஏராளமான நேரம் நண்டை உடைக்கிறத வீடியோ பதிவு எடுத்திருக்கோம். உங்களுக்கு தெரியலனா கூட அடுத்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணுவோம். இப்போ நண்டு கிரேவி பண்ணுறக்காண்டி போய் மசாலா அரைச்சிட்டு வந்துருவோங்க. சொந்தங்களே, நம்ம நண்டு கிரேவி வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். என்னென்ன பொருட்கள் எடுத்து ஒரு காமெடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம்.
எடுத்திருக்கோம்னா வச்சிருக்கோம்னா
தேவையான சின்ன சீரகம் எடுத்துக்கிடுவோம். தேவையான பெரிய சீரகம் எடுத்துக்கிடுவோம். தேவையான மஞ்சத்தூள், கொஞ்சம் மட்டன் மசாலா, ஒரு ரெண்டு பச்சை மிளகா. இதாங்க நம்ம ஊர் ஸ்டைலில் நண்டு கிரேவி பண்ணுறது. இதை போய் நம்ம மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். சொந்தங்களே, நண்டு கிரேவி வைக்கிறக்காண்டி மசாலாவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. தாளிக்கிறக்காண்டி தேவையான பொருளையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நண்டு கிரேவி வைக்க சட்டி அடுப்பில் போங்க. எண்ணெய் சூடாச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். நச்சு வச்ச வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, இந்த எண்ணெயிலே வெங்காயம் வெள்ளைப்பூடு கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டுங்க. சொந்தங்களே, வெங்காயம் வெள்ளைப்பூடு எண்ணெயிலே பொன்னிறமாக வதங்கிருச்சு. நம்ம தக்காளியும் சேர்த்து வதக்கி எடுத்துக்குவாங்க. சொந்தங்களே, வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பூடு இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெயில வதங்கி வரட்டும். சொந்தங்களே, தக்காளி வெங்காயம் வெள்ளைப்பூடுல எண்ணெயில நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க நண்டையும் இதோட சேர்த்துக்கிருவோங்க. நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவும் சேர்த்துக்கிருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிருவோம். லைட்டாக தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்கிறோம். சொந்தங்களே, இந்த மசாலையிலேயே நல்லா கிரேவி வந்து நண்டோட வந்து வெந்து வரட்டுங்க. கிரேவியோட நண்டு.
சொந்தங்களை ருசியான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோங்க. ஹாய் சொந்தங்களே, நம்ம சமையல் வேலையை முடிச்சாச்சு. குடும்பத்தோட சாப்பிட போறோம். ஆனா லேட் ஆயிட்டு சொந்தங்களே. சாப்பிடுவோமாமா? சொல்லுங்க, வேணாம். சுடுதோ? சரி, சோறு இப்பதான் வடிச்சிருக்கு. இது என்ன சிரிப்புத்தா? சரி சரி,
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து புளி ரசம் நண்டு கிரேவி வச்சு கொடுத்துருக்காங்க. நண்டை பார்த்துருப்பீங்க, வெறும் நாலு நண்டு. அதில் ரெண்டு நண்டு தான் நல்ல நண்டு, ரெண்டு நண்டு தோலக்கா நண்டு. இது சின்ன குடும்பமாக இருந்தாலும் சரி, பெரிய குடும்பமாக இருந்தாலும் சரி, இந்த நண்டு காணாதது தான். ஆனால் அந்த நண்டை வச்சு நம்ம குடும்பத்துக்கு ஒரு கிரேவி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இப்படி கிரேவி பண்ணால் மட்டும்தான் அந்த நாலு நண்டை வச்சு எல்லாருமே நிறந்து சாப்பிட முடியுங்க. ஆனால் இந்த நண்டை நம்ம சாப்பிடணும் அவசியம் கிடையாது. இந்த கிரேவி போட்டிருக்காங்க பாருங்க, இந்த கிரேவியை தொட்டே நம்ம சாப்பிட்றலாங்க. அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். என்னத்த சாப்பிடுமா? எட்டு ம் சாப்பிடுங்க. என்னத்தா
சாப்பிடுவோம். நாங்களும் சாப்பிட்டுட்டோம். ஆனா நாங்க இதுக்கு முன்னாடி கூட நாங்க ரசம் வைக்கல, இந்த வீடியோக்கு ரசம் வச்சிருக்கோம். வெறும் கிரேவிலேயே விரவி சாப்பிட்டோம். எவ்வளவு சாப்பாடு நான்
நம்ம சமையலை பார்க்கறத விட ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க இதுக்கு முன்னாடி சாப்பிடாத நிறைய டேஸ்டோட சாப்பிடுவீங்க.
ரொம்ப டேஸ்ட். இந்த கிரேவி மட்டும் இல்ல சொன்னாங்களே, இறால் கிரேவியாட்டம் இருக்கட்டும், கனவா கிரேவியா இருக்கட்டும், திருக்கு கிரேவியா இருக்கட்டும், எல்லாமே இந்த முறையில செஞ்சு பாருங்களேன், சாப்பிட்றதுக்கு வேற லெவல்ல டேஸ்ட்ல இருக்கும்.
ஒரு சில சொந்தங்கள்லாம் பீப்பு சாப்பிடுவீங்க, ஒரு சில பேருக்கு பீப்பு பிடிக்காது. பீப்பு கறியுமே இதே ஸ்டைல சமைச்சு சாப்பிடுங்க, வேற லெவல்ல இருக்கும்.
அம்மா தரேன். ம் ம் சாப்பிடுங்க,
இந்த
நல்லா இருக்கு. ம்
ரொம்ப நாள் ஆச்சு
ம்
நம்ம கருவாட்டு வியாபாரம் பண்ண நாட்கள்ல இருந்து இப்படிலாம் சமைச்சு சாப்பிட்டு ரொம்ப காலங்களாச்சு. ஏன்னா நாலு மாசத்துக்கு மேல ஆயிருச்சுங்க.
வீடியோ பதிவுன்னு சொல்லும் போது நம்மளுக்கு டக்குன்னு வரும். இந்த சமைச்சு உங்கள்ட்ட காட்டிட்டோம். இதே நம்ம வீடியோ போடு எடுக்க விட்டா சும்மா நார்மலா வீட்டுல சமைச்சு சாப்பிட்டுக்குவோம். நீங்க இந்த சமையலை சமைச்சு ஒரு முறை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். அதுக்கப்புறம் எந்த கிரேவியுமே வைக்க மாட்டீங்க. இதைத்தான் ரெகுலராகவே நீங்க சமைச்சு சமைச்சு சாப்பிடுவீங்க. நேற்று வீடியோ பதிவு பார்த்தீங்களா சொந்தங்களே? எத்தனை சொந்தங்கள் பார்த்தீங்க? வீடியோ எப்படி இருந்துச்சு? நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதையும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த வீடியோ வந்தாலும் ஷேர் பண்ணி சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே. அப்பதான் நம்ம வீடியோ போட போட இன்னுமே நமக்கு ஆர்வம் வரும்.
உண்மைக்கு எங்க சமையல் எப்படி இருக்குங்க? சிம்பிளா இருக்கும். ஆனா சாப்பிட்ற எங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு சுவையா இருக்கணும். யாரா இருந்தாலுமே வந்து சுவையா சாப்பிடத்தான் ஆசைப்படுவாங்க இல்லையா? நல்லா ஒரு ருசியான பொருளை டேஸ்ட் இல்லாம யாருமே சமைக்க மாட்டாங்கல்ல. மீனவ பகுதியில நீங்க வாங்கி சா மீனவ பகுதியில வந்து நீங்க சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் நாங்க எந்த அளவுக்கு டேஸ்டா சாப்பிட்றோம்னு. இன்னொரு விஷயம், நாங்க சாப்பிட்ற மீன்களும் ஃப்ரெஷ்னஸா இருக்கும். நாங்க பண்ணக்கூடிய சமையல் எளிமையா இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அல்டிமேட்டா இருக்கும். இந்த புளி ஊத்தி கத்திரிக்காயெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, இப்படி கிரேவிலாம் பெரும்பாலும் பேர் சமைச்சிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க.
நிறைய சொந்தங்கள் எல்லாருமே சாப்பிட்டு எல்லாருமே செமிச்சிருக்கும். மணி நாலு ஆயிட்டு சொந்தாங்களே. வீடியோ எத்தனை மணிக்கு வருதுன்னு எங்களுக்கே தெரியல.
ஒரு பக்கம் பசி, ஒரு பக்கம் உடலுக்குமே ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா நம்ம பகுதியில் இப்ப புயலுக்கு சொல்லியிருக்காங்க சொந்தங்களே, மழை வரனால அந்த காத்து, அந்த இரவுல பெய்யக்கூடிய பனி அப்படியே வீட்டுக்குள்ள முழுமையா இறங்குது. ஒன்றதுக்கான இடமே கிடையாது. நம்ம உடம்பு நல்லா இருக்கிற உடம்பு கூட ஒரு மாதிரி ஆயிரும் போல. உண்மைக்கு நம்ம வீட்டுல வயதானவங்க யாராட்டும் இருந்தாங்கன்னு நினைங்களேன், டெத்து தான், அந்த அளவுக்கு போயிரும். நம்ம உடலே தாங்க முடியல. ஏன்னா அப்படி ஸ்ட்ரெயிட்டா இறங்குதுங்க அப்படியே பனி. எல்லா பக்கமும் ஓட்டை இருக்கு, கதவும் கிடையாது, எதுவும் கிடையாதா, அப்படியே பனி அப்படியே உள்ளக்க இறங்குதுங்க. எனக்கே உடம்பு ஒரு மாதிரி ஆகுது.
சரி சொந்தங்களே, இந்த வீடியோ முழுவதையும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் எப்படி சமைச்சோம்னு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புதுசா சாப்பிட்டா நம்ம சேனலுக்கு போங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல படுற சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா.
அதுக்கு முன்னாடி இவங்க டாடா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இவங்க தெளிவாயிட்டாங்க. டாடா சொல்லு சொன்னாங்களுக்கு
டாடா.
லேன் கிஸ் கொடுங்க தா. சொன்னாங்களே மறந்துடாதீங்க. நம்ம வீட்டுல மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலா, நான் ராமேஸ்வர சுவையான கருவாடுகள் எல்லாமே இருக்கு. வாங்கி குடும்பத்தோட சாப்பிடுங்க. உங்களுக்கான வீடியோ பதிவுகள் தான் பண்ணிக்கிட்டே இருக்கும். என்னத்த முடிச்சிருவோமா? ம் சரி.